வணக்கம். ஹெர்மன் ஹேசே எழுதிய சித்தார்த்தா பத்தின ஒரு விரிவான அலசலுக்கு உங்களை வரவேற்கிறோம்.
இந்த நூல் சித்தார்த்தான்னு ஒரு பிராமண இளைஞனோட ஆன்மீக தேடலையும் அவன் எப்படி ஞானம் அடைறான் அப்படிங்கிற பயணத்தையும் சொல்லுது. நாம அவனோட ஆரம்ப கால அதிருப்தியிலிருந்து ஆரம்பிச்சு பல்வேறு பாதைகள்ல அவன் போறது, அப்புறம் கடைசியா நதிக்கரையில ஒரு முழுமைய உணர்றது வரைக்கும் பார்க்க போறோம்.
ஆமா. சரி.
இது மூலமா இந்த தேடல், அனுபவத்தோட முக்கியத்துவம், அப்புறம் காலம், அன்பு, துன்பம், ஞானம் இது மாதிரியான விஷயங்களை இந்த நூல் எப்படி சொல்லுதுன்னு கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். வாங்க சித்தார்த்தனோட பயணத்துக்குள்ள போகலாம். சரி, முதல்ல சித்தார்த்தனோட இளமை பருவம். அவர் ஒரு பிராமண குடும்பத்துல பிறந்தவர் இல்லையா? ரொம்ப புத்திசாலி, எல்லாரும் அவரை நேசிக்கிறாங்க. வெளியில இருந்து பார்த்தா ஒரு கரையும் இல்ல. ஆனா அவர் சந்தோஷமா இருக்காரா?
ஆமா. அதுதான் இதுல ஒரு பெரிய முரண்பாடு. வெளியில பார்க்க எல்லாம் நல்லா இருக்கு, ஆனா சித்தார்த்தனுக்கு உள்ளுக்குள்ள ஒரு பெரிய அதிருப்தி இருக்கு. அவரோட ஆன்மா அமைதியாவே இல்ல. இந்த பாரம்பரிய சடங்குகள், அவங்க அப்பா சொல்றது, குருக்கள் சொல்றது, இதெல்லாம் அவரோட அந்த உள் தாகத்தை தீர்க்கல. ஆத்மான்னா என்ன, அதை எப்படி அடையிறது, இந்த கேள்விகளெல்லாம் உள்ள ஓடிக்கிட்டே இருக்கு. ஆனா பதில் கிடைக்கல. அந்த புத்தகத்துல சொல்ற மாதிரி அவனுடைய ஆன்மா அமைதியாக இல்லை, இதயம் திருப்தி அடையவில்லை.
ஓஹோ, இந்த மாதிரி ஒரு சூழல்ல தான் அவர் அந்த சமண துறவிகளை பாக்குறாரு.
ஆமா, அவங்களோட அந்த தீவிரமான துறவு வாழ்க்கை இவரை ரொம்ப ஈர்க்குது.
இதுதான் அவர் வீட்டை விட்டு கிளம்ப ஒரு காரணமா அமையுது. அப்பா கிட்ட அனுமதி கேக்குற அந்த காட்சி அது ரொம்ப உணர்ச்சிகரமா இருக்கும். சித்தார்த்தனோட அந்த அமைதியான உறுதிக்கு முன்னாடி அப்பா முதல்ல எதிர்க்கிறாரு, அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா
ஆமா, தயக்கத்தோட சம்மதிக்கிறாரு.
நண்பன் கோவிந்தனும் கூடவே கிளம்பிடுறான். சரி, சமணர்களோட சேர்ந்தப்புறம் அவரோட வாழ்க்கை எப்படி மாறுது? கடுமையான பயிற்சிகள்லாம் பண்றாரு இல்லையா?
ஆமா, ரொம்ப கடுமையான பயிற்சிகள். பட்டினி கிடக்கிறது, வெயில், மழை, முள்ளுன்னு எதையும் தாங்கிக்கிறது, மூச்சை கட்டுப்படுத்துறது, அதாவது தன்னை முழுசா அழிச்சுக்கணும், சுயத்தை அழிப்பது அப்படிங்கிறது தான் நோக்கம். ஆனா இதுலயும் அவருக்கு அந்த முழுமையான திருப்தி கிடைக்கல. இங்கேயும் ஒரு ஏமாற்றம் வர ஆரம்பிக்குது. கோவிந்தன் கிட்ட கூட ஒரு தடவை சொல்றார்.
என்ன சொல்றாரு?
நான் சமணர்கள் கிட்ட கத்துக்கிட்டதை ஒரு கள்ளுக்கடையிலயோ இல்ல சூதாட்ட விடுதியிலயோ கூட கத்துக்கிட்டு இருக்கலாம் அப்படின்னு.
அப்படியே சொல்றாரு.
ஆமா, ஏன்னா இதெல்லாம் ஒரு குடிகாரன் எப்படி குடியில தப்பிக்க நினைக்கிறானோ அந்த மாதிரி சுயத்திலிருந்து தப்பிக்கிற வழிகள் தானே தவிர உண்மையான ஞானத்துக்கு கொண்டு போகாதுன்னு புரிஞ்சுக்கிறார். அதனால இதுலயும் கற்றுக்கொள்வதற்கு ஒன்றுமில்லைன்னு ஒரு முடிவுக்கு வரார்.
அப்போ சமணர்களோட வழியும் சரி வரல, அவரோட தேடல் தொடருது. அடுத்த கட்டமா எங்க போறார்?
அப்பதான் கௌதம புத்தரை பத்தி கேள்விப்படுறாங்க. ஞானம் அடைஞ்சிட்டாரு, தர்மத்தை சொல்றாருன்னு.
ஓஹோ.
புத்தரை பார்த்த உடனே அவரோட அந்த தோற்றம், அந்த ஆழ்ந்த அமைதி, முழுமை, அது சித்தார்த்தனை ரொம்ப கவருது.
கோவிந்தன் உடனே அவர் பின்னாடி போயிடுறான், சீடராயிடுறான்.
ஆனா சித்தார்த்தன்?
சித்தார்த்தன் அவர் கௌதமர் கூட பேசுறார். அது ஒரு முக்கியமான உரையாடல். புத்தரோட போதனைகள்லாம் ரொம்ப தெளிவா இருக்கு, அந்த காரணக்காரிய தொடர்புலாம் நல்லா புரியுதுன்னு சொல்றார். ஆனா ஒரு முக்கியமான விஷயத்த சொல்றாரு.
ஆனா
இந்த ஞானம் இல்லைன்னா விடுதலைன்னு சொல்றோமே, அதை வந்து போதனைகள் மூலமா கத்துக் கொடுக்க முடியாது, அதை அனுபவிக்க மட்டும்தான் முடியும்னு சொல்றாரு.
கட்டுத்தர முடியாது. சரிதான்.
உங்களுக்கு ஞானோதயம் அப்போ என்ன நடந்துச்சோ அதை வந்து நீங்க வார்த்தைகள்ல யாருக்கும் சொல்லிக் கொடுக்க முடியாது அப்படின்னு கௌதமர்கிட்டயே சொல்றாரு.
கௌதமர் என்ன சொல்றாரு இதுக்கு?
கௌதமரும் அதை ஏத்துக்கிறார். ஆனா ரொம்ப ஞானமா இருக்கிறது கொஞ்சம் ஆபத்துன்னு ஒரு எச்சரிக்கை பண்றார். சித்தார்த்தனுக்கு கௌதமர் மேல பெரிய மரியாதை இருக்கு. ஆனாலும் இதுவும் தன்னோட பாதை இல்லைன்னு உணர்றார். தனக்குன்னு ஆசிரியர் யாரும் தேவையில்ல, தன் அனுபவத்திலிருந்து தான் கத்துக்கணும்னு முடிவு பண்ணி புத்தர்கிட்ட இருந்தும் பிரிகிறார். இது ஒரு பெரிய திருப்புமுனை. தனியா பயணிக்க ஆரம்பிக்கிறார்.
ஆமா, இது ரொம்ப முக்கியமான கட்டம். கௌதமரை விட்டு பிரிஞ்ச பிறகு அவருக்குள்ள ஒரு பெரிய மாற்றம் வருது இல்லையா? உலகத்தையே புதுசா பாக்குற மாதிரி.
நிச்சயமா ஒரு பெரிய விழிப்புணர்வு மாதிரி அது. உலகத்தை முதல் தடவையா பார்க்கற மாதிரி ஒரு உணர்வு. அதோட அழகு, அந்த நிறங்கள், புலன்கள் வழியா வர்ற அனுபவங்களை ரசிக்க ஆரம்பிக்கிறார். உலக அழகா இருந்துச்சு, வண்ணமயமா இருந்துச்சு.
அப்பதான் அந்த முடிவெடுக்கிறாரா, தன்னிடமிருந்தே கத்துக்கணும்னு?
ஆமா, தன்னிடமிருந்து கற்றுக்கொள்ள அப்படிங்கிற முடிவு. அதே நேரத்துல ஒரு பயங்கரமான தனிமையையும் உணர்றார். தன்னை போல தனியா யாரும் இல்ல அப்படின்னு.
இந்த மனநிலையில தான் அந்த கனவு வருதா, கோவிந்தன் பெண்ணா மாறி பால் கொடுக்கற மாதிரி?
ஆமா, அந்த கனவு வந்து அவர் அடுத்து உலக அனுபவங்களையும் புலன் சார்ந்த இன்பங்களையும் ஏத்துக்க போறாருங்கிறதுக்கு ஒரு குறியீடு மாதிரி. இதுக்கப்புறம் தான் படகோட்டி வாசுதேவரை முத தடவையா சந்திக்கிறார்.
வாசுதேவரா?
ஆமா, அது ஒரு முன்னறிவிப்பு மாதிரி. எல்லாமே திரும்பி வரும்னு வாசுதேவர் சொல்றாரு. அதுக்கப்புறம் முக்கியமான சந்திப்பு கணிக கமலா.
ஆமா, கமலா. இது சித்தார்த்தனோட வாழ்க்கையில ஒரு முற்றிலும் புதிய அத்தியாயம். அவகிட்ட போய் காதல் கலைய கத்து கொடுக்க சொல்றாரு. இதுக்கு முன்னாடி இருந்த வாழ்க்கைக்கு எக்தம் நேர் எதிரா இருக்குல்ல?
ஆமா, கமலா முதல்ல கொஞ்சம் கேலி பண்றா. ஆனா சித்தார்த்தனோட அந்த தன்னம்பிக்கை, நான் சிந்திக்க முடியும், நான் காத்திருக்க முடியும், நான் நோன்பு நோற்க முடியும்னு அவர் சொல்றது அவளை கவருது. அவரு ரொம்ப வேகமா கத்துக்கிறார். இங்க வந்து காதலுங்கிறது வெறும் உடல் சம்பந்தப்பட்டது மட்டும் இல்ல, அது ஒரு கலை. அதை சரியா கொடுக்கணும், வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள் வருது. கமலா அவருக்கு அந்த புலன் சார்ந்த உலகத்தோட ஆசிரிய மாதிரி ஆயிடுறா.
சரி.
அதுக்கப்புறம் அவரு சம்சாரத்துல, அதாவது உலக வாழ்க்கையில முழுசா இறங்கிடுறார். காமசுவாமிங்கிற வணிகர்கிட்ட வேலைக்கு சேர்றார். அதுலயும் ரொம்ப வெற்றிகரமா இருக்காரு. ஆனா
ஆனா ஒரு பற்றின்மை இருக்கு. ஒரு விளையாட்டு மாதிரி தான் அந்த செய்றார். அவர் வணிகத்துடன் விளையாடுவது போல் தோன்றியது. கமலா கூட இருக்கிற உறவும் ஆழமாகுது.
அவங்களுக்குள்ள ஒரு புரிதல் இருக்கு இல்லையா? இருக்கு. ஆனாலும் கமலா சொல்ற அந்த குழந்தை உள்ளம் கொண்டவர்கள் மாதிரி, அதாவது ரொம்ப இயல்பா கணக்கு பார்க்காம அன்பு செலுத்த முடியறவங்கள மாதிரி சித்தார்த்தனால முழுசா நேசிக்க முடியல. மெதுவா மெதுவா இந்த உலக வாழ்க்கை அவரை மாத்துது.
எப்படி?
அவரோட அந்த பழைய துறவற ஒழுக்கமெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா போகுது. செல்வம், அப்புறம் புலனின்பம், சோம்பல், கடைசியா பேராசை வந்துடுது, பகடையாட்டம். அது அவரோட அந்த சுய அழிவு பாதையோட ஒரு குறியீடு மாதிரி ஆயிடுது. அந்த பொருள் சார்ந்த வாழ்க்கை மேலேயே ஒரு வெறுப்பு வர ஆரம்பிக்குது. பணக்காரங்க கிட்ட அவர் பார்க்குற அந்த ஆன்மாவின் நோய் தன்னையும் பிடிச்ச மாதிரி உணர்றார். அவருக்குள்ள இருந்த அந்த ஆன்மீக குரல் அமைதியாயிடுது.
இதுக்கெல்லாம் உச்சமாத்தான் அந்த கனவு வருது, பாடுற பறவை செத்து போற மாதிரி.
ஆமா, அது ஒரு பெரிய குறியீடு. அவருக்குள்ள இருந்த ஏதோ ஒண்ணு, அந்த புனிதமான விஷயம் செத்து போச்சுன்னு உணர்றார். தன் மேலேயே, தன் வாழ்க்கை மேலேயே தாங்க முடியாத வெறுப்பு வருது. இனிமே இந்த சம்சார விளையாட்டை ஆட முடியாதுன்னு தோணுது. உடனே ஒரு ராத்திரியோட ராத்திரியா எல்லாத்தையும் விட்டுட்டு மறுபடியும் ஆற்றை நோக்கி போறார்.
இந்த முறை ஆற்றங்கரைக்கு வர்றது அமைதி தேடி இல்ல.
இல்ல, அழிவை தேடி தற்கொலை பண்ணிக்கணுங்கிற எண்ணத்தோட ஒரு முழுமையான வெறுமையோட வந்து நிக்கிறார்.
ஆனா அங்கதான்.
ஆமா, அங்கதான் கதையோட முக்கியமான திருப்பு முனை. அவர் ஆத்துல விழப்போகும்போது அந்த ஓம் அப்படிங்கிற பிரபஞ்சத்தோட ஆதி ஒலி கேக்குது.
ஓம்.
அந்த ஒலி கேட்டதும் அவருக்கு பழைய நினைவுகள் எல்லாம் வருது. தற்கொலை எவ்வளவு முட்டாள்தனம்னு புரியுது. பிரம்மம், வாழ்க்கைங்கிறது ஒரு தொடர்ச்சி, இதெல்லாம் பளிச்சுன்னு தெரியுது. அப்புறம் ஒரு ஆழ்ந்த உறக்கத்துக்கு போயிடுறார். நல்ல புத்துணர்ச்சி கொடுக்கிற உறக்கம். முழிச்சு பார்க்கும்போது அவர் ஒரு புது மனுஷன். உலகத்தையே புதுசா பார்க்கறாரு.
அப்பதான் கோவிந்தனை மறுபடியும் சந்திக்கிறாரு இல்லையா? தற்செயலா.
ஆமா, பல வருஷத்துக்கு அப்புறம். கோவிந்தனுக்கு முதல்ல இவர் ஐடென்டிஃபை தெரியல.
அந்த உறக்கத்துக்கு அப்புறம் சித்தார்த்தா எப்படி உணர்றார்?
எல்லாத்தையும் நேசிக்கிறதா சொல்றார். இந்த உலகத்துல இருக்கிற எல்லாத்தையும் அவர் நேசிக்க ஆரம்பிச்சிட்டார். எல்லாவற்றையும் நேசித்தார். இது ஒரு பெரிய மாற்றம்.
நிச்சயமா.
அவர் தன்னை தானே யோசிச்சு பார்க்கறாரு. அந்த பழைய திறமைகள், உண்ணாவிரதம், காத்திருப்பு, சிந்தனை அதெல்லாம் புரிடுச்சு. ஆனா இந்த துன்பம், இந்த வீழ்ச்சி, இந்த முட்டாள்தனம் மூலமா புதுசா ஒன்ன கத்துக்கிட்டதா உணர்றாரு. நான் முட்டாளாக மாற வேண்டி இருந்தது என்னுள் ஆத்மனை கண்டுபிடிக்க அப்படிங்கிற அந்த புரிதல் வருது. இனிமேல் நதிதான் தனக்கு குருன்னு முடிவு பண்றாரு.
அப்போதான் அவர் வாசுதேவர் கூட தங்க முடிவு செய்யறாரு. படகோட்டி வாசுதேவர்.
ஆமா, அவர் கூட தங்கி படகு ஓட்ட கத்துக்கிறாரு. ஆனா அதை விட முக்கியமா அந்த நதிக்கிட்ட இருந்து கத்துக்கிறாரு.
வாசுதேவர் எப்படிப்பட்டவர்?
வாசுதேவர் அவர் ஒரு அற்புதமான வழிகாட்டி. அதிகம் பேச மாட்டார், ஆனா ரொம்ப ஆழமா கேட்பார். கேட்பது எப்படி என்று அறிந்தவர். அவர் ஒரு சிறந்த லிசனர். சித்தார்த்தன் நதிக்கிட்ட இருந்து ரெண்டு முக்கியமான விஷயங்களை கத்துக்கிறாரு.
என்னென்னாது?
ஒன்னு காலமின்மையோட ரகசியம். நதி ஒரே நேரத்துல அது உருவாகிற இடத்துலயும் இருக்கு, கடல்ல கலக்கிற இடத்துலயும் இருக்கு, நிகழ்காலத்திலயும் ஓடிக்கிட்டு இருக்கு. கடந்த காலத்தோட நிழல் இல்ல, எதிர்காலத்தோட நிழல் இல்ல.
இந்த உணர்வு சித்தார்த்தனுக்கு ஒரு பெரிய விடுதலையை கொடுக்குது. ஏன்னா அந்த சம்சார வாழ்க்கையில கடந்த காலம், எதிர்காலம் பத்தின கவலைகள்ல தான் ரொம்ப சிக்கியிருந்தான்.
புரியுது. ரெண்டாவது பாடம்.
ரெண்டாவது, எல்லா குரல்களோட ஒற்றுமை. நதி பேசுது, அது பல குரல்கள்ல பேசுது. ராஜா, வீரன், பொண்ணு, குழந்தைன்னு எல்லாரோட குரலும் அதுல கேக்குது. ஆனா நல்லா உற்று கேட்டா அந்த 1000 குரலும் கடைசில ஓமுங்கிற ஒரே ஒரு சொல்லுல இணையுது. பிரபஞ்சத்தோட அந்த ஒற்றை பேருண்மை அது. வாழ்க்கையோட எல்லா பக்கங்களும் ஒன்னோட ஒன்னு இணைஞ்சிருக்குன்னு காட்டுது.
அவங்க வாழ்க்கை ரொம்ப அமைதியா போகுது, ஒரு மௌனமான புரிதலோட.
ஆமா.
பல வருஷத்துக்கு அப்புறம் கமலா வரா. கூட அவளோட பையன், அதாவது சித்தார்த்தனோட பையனும் வர்றான். ஆனா வர்ற வழியில பாம்பு கடிச்சு கமலா இறந்துடுறா.
ஆமா, சித்தார்த்தன் தம் மகனை முதல் தடவையா பார்க்கறான். அவனுக்குள்ள அந்த தந்தை பாசம் பொங்கி வருது.
ஆனா அந்த உறவு அது சுலபமா இல்லையே.
இல்லவே இல்ல, ரொம்ப சிக்கலானது. பையன், அந்த இளம் சித்தார்த்தன் பணக்கார வாழ்க்கைக்கு பழகினவன். அவனுக்கு இந்த எளிமையான வாழ்க்கை பிடிக்கல. அப்பா மேல கோபம், வெறுப்பெல்லாம் இருக்கு. சித்தார்த்தன் ரொம்ப பொறுமையா அவனோட அன்பை வாங்கணும்னு நினைக்கிறான்.
ஆனா வாசுதேவர் ஒரு கேள்வி கேக்குறாரே.
ஆமா, உன் அன்பாலேயே அவனை நீ கட்டி போடலையா அப்படின்னு கேக்குறாரு. அந்த பதிலுக்கு கிடைக்காத அன்பு, அன்பின் துன்பங்களும் கவலைகளும் அது சித்தார்த்தனுக்கு ஒரு புது காயத்தை கொடுக்குது. அன்பு கூட ஒரு மனுஷனை எப்படி அறியாமையில தள்ளும், அன்பின் காரணமாக முட்டாளாகி விட்டான் அப்படிங்கறத ரொம்ப வேதனையோட புரிஞ்சுக்கிறான்.
கடைசியில பையன் ஓடி போயிடுறான், பணத்தையும் படகையும் எடுத்துட்டு. சித்தார்த்தன் தேடி போறான். ஆனா கமலாவோட பழைய தோட்டத்துல ஒரு உண்மையை உணர்றானே.
ஆமா, தம் மகனோட விதியை தன்னால மாத்த முடியாது, அவனை இந்த சம்சார சக்கரத்திலிருந்து வலுக்கட்டாயமா காப்பாத்த முடியாது, அவனுடைய விதியின் சிறு பகுதியும் நீங்கள் ஏற்க முடியாது அப்படின்னு உணர்றான். ஒவ்வொருத்தரும் அவங்கவங்க பாதையை தான் போகணுங்க புரிஞ்சுக்கிறான். அந்த புரிதலோட திரும்பி வரான். ஆனா அந்த மகனால ஏற்பட்ட காயம் இன்னும் எரிந்தது, அது எரிஞ்சுக்கிட்டே இருக்கு.
அந்த துன்பம், மகனை பிரிஞ்ச துன்பம் அவனை வாட்டுது. ஆனா இந்த துன்பம் அவரை எப்படி மாத்துது? இதிலிருந்து அவர் என்ன கத்துக்கிறார்?
அந்த தனிப்பட்ட வலி அது அவரை மத்த மனுஷங்களோட, குறிப்பா அந்த குழந்தை உள்ளம் கொண்டவங்கன்னு சொன்னாங்களே, அவங்களோட துன்பங்களை புரிஞ்சிக்க வைக்குது. அவங்க கிட்டயும் அவங்களோட அந்த சின்ன சின்ன ஆசைகள்லையும் கூட அந்த அழிவில்லாத பிரம்மத்தோட ஒரு அம்சம் இருக்குன்னு பார்க்க ஆரம்பிக்கிறார். இது ஒரு பெரிய பார்வை மாற்றம்.
ஓஹோ.
ஞானம்னா உலகத்தை விட்டு விலகி இருக்கிறது இல்ல, அது ஆன்மாவின் ஒரு தயார் நிலை. எல்லாத்துலயும் இருக்கிற அந்த ஒன்றிணைப்பை பார்க்கிற திறமை, ஒன்றியத்தை உணரவும் சுவாசிக்கவும் அப்படின்னு புரிய வருது.
ஒரு நாள் ஆத்துல தம் முகத்தை பாக்கும்போது தான் அப்பா முகம் மாதிரி இருக்குன்னு பாக்குறார். அந்த துன்பச் சுழற்சி திரும்ப திரும்ப வர்றத உணர்றார்.
அப்போ நதி சிரிக்குதுன்னு வருது. அதுக்கு என்ன அர்த்தம்?
அந்த சிரிப்பு அது இந்த வாழ்க்கை நாடகத்தையே புரிஞ்சுகிட்ட மாதிரி ஒரு பிரபஞ்ச பார்வை. துன்பம், தேடல், ஏமாற்றம் எல்லாமே இந்த சுழற்சியோட ஒரு பகுதி தான். இது புரிஞ்சதும் வாசுதேவர் கூட அவரோட கடைசி உரையாடல் நடக்குது.
ஆமா.
தன் வாழ்க்கையில நடந்த நல்லது கெட்டது எல்லாத்தையும் வாசுதேவர் கிட்ட சொல்றார். அவரை முழுசா ஏத்துக்கிறார். அந்த நேரத்துல வாசுதேவர் வெறும் படகோட்டியா தெரியல, அவர் நதியா கடவுளா நித்தியமா தெரிகிறார்.
இதுதான் அந்த உச்சகட்ட அனுபவமா?
ஆமா, இதுதான் உச்சகட்டம். அப்ப சித்தார்த்தன் அந்த நதியோட 1000 குரலும் ஒன்னா சேர்ந்து ஓம்னு ஒலிக்கிறத கேட்கிறாரு. கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம், பாவம், புண்ணியம், சந்தோஷம், துக்கம் எல்லாமே ஒரே ஓட்டமா ஒன்னோடு ஒன்னு பிணைஞ்சிருக்கிறத பாக்குறாரு. விதியை எதிர்த்து போராடுறத நிறுத்திடுறாரு. அப்போ அந்த மகனால ஏற்பட்ட வலி இருந்ததே, அந்த காயம் மலருது. அவனுடைய காயம் மலர்ந்தது.
காயம் மலருதா?
ஆமா, அந்த வலி ஒரு புரிதலா மாறுது. அவர் முழுமையான அமைதி அடையறாரு. வாசுதேவர்கிட்ட இருந்த அதே புன்னகை இப்ப இவர்கிட்டயும் வருது. வாசுதேவர் தன் வேலை முடிஞ்சதுன்னு உணர்ந்து நான் காட்டுக்குள்ள போறேன், நான் ஒன்றிணைப்புக்குள்ள போறேன்னு சொல்லிட்டு மறைஞ்சிடுறார்.
கதை கிட்டத்தட்ட முடிய போகுது. பல வருஷத்துக்கு அப்புறம் வயசான கோவிந்தன் மறுபடியும் வரார்.
ஆமா, அவர் தேடல் இன்னும் முடியல, தேடல் இன்னும் ஓயவில்லை. இங்க ஒரு ஞானி இருக்காருன்னு கேள்விப்பட்டு வரார். ஆனா முதல்ல சித்தார்த்தன் அடையாளம் தெரியல.
அவங்களோட கடைசி உரையாடல் அது எப்படி இருக்கு?
ரொம்ப ஆழமானது. கோவிந்தன் வழக்கம் போல ஏதாவது போதனை சொல்லுங்கன்னு கேக்குறாரு. சித்தார்த்தன் மறுக்கிறார். ஞானத்தை வார்த்தைகள்ல சொல்ல முடியாது, ஞானத்தை மற்றவருக்கு கடத்த முடியாது அப்படிங்கிறாரு.
ஓ,
வெறும் அறிவுக்கும் உண்மையான ஞானத்துக்கும் இருக்கிற வித்தியாசத்தை சொல்றார். ஒவ்வொரு உண்மைக்கும் எதிர்நிலையானதும் அதே அளவு உண்மைதான் ஒரு தத்துவத்தை சொல்றார்.
அது என்ன? கொஞ்சம் விளக்க முடியுமா?
அதாவது நாம பார்க்கிற நல்லது கெட்டது, பாவி புனிதன், சம்சாரம் நிர்வாணம், இந்த மாதிரி பிரிவுகள் எல்லாம் உண்மையோட முழு பரிமாணங்கள் இல்ல. அதெல்லாம் ஒரு தோற்றம்தான். காலங்கிறதே ஒரு மாய. உலகம் ஒவ்வொரு கணமும் அது முழுமையா தான் இருக்குன்னு சொல்றாரு.
அப்போ என்னதான் செய்யணும்?
உலக நேசிக்கணும். அதுல இருக்கிற குறைகளோட அப்படியே ஏத்துக்கிட்டு நேசிக்கணும். உலகத்தை நேசிக்க வார்த்தைகளை தத்துவங்களை நேசிக்கிறதை விட ஒரு கல்லை, ஒரு நதிய, ஒரு மனுஷனை உள்ளது உள்ளபடி நேசிக்கிறதுல தான் ஞானம் இருக்குன்னு சொல்றாரு.
கடைசியா கோவிந்தன் பற்றி கொள்ள ஏதாவது ஒண்ணு வேணும்னு கேக்கும்போது
சித்தார்த்தன் அவரை தன் நெத்தியில முத்தம் கொடுக்க சொல்றார்.
அந்த முத்தத்துல என்ன நடக்குது?
கோவிந்தனுக்கு ஒரு தரிசனம் கிடைக்குது. சித்தார்த்தனோட முகத்துல ஒரு வினாடியில 1000 முகங்கள் வந்து போகுது. மீன், குழந்தை, கொலைகாரன், காதலன், கடவுள், மிருகம்னு வாழ்க்கையோட எல்லா வடிவங்களும் ஒன்னா பாயுது. இது எல்லாத்துக்கும் மேல சித்தார்த்தனோட புன்னகை இருக்கு. அந்த புன்னகை அது கௌதம புத்தரோட புன்னகை மாதிரி இருக்கு. முழுமையடைஞ்சவங்களோட புன்னகை. முழுமையடைஞ்சவர்கள் இப்படித்தான் சிரிக்கிறாங்க.
அந்த தரிசனத்துக்கு அப்புறம் கோவிந்தன் உண்மைய உணர்ந்து சித்தார்த்தனை வணங்குறான். அப்போ சித்தார்த்தனோட அந்த நீண்ட கரடுமுரடான பயணம் ஒரு நிறைவுக்கு வருது. ஆமா, இன்னைக்கு நாம சித்தார்த்தனோட இந்த பெரிய பயணத்தை விரிவா பார்த்தோம். அவரோட இளமைக்கால அதிருப்தியிலிருந்து பல தவறுகள், துன்பங்கள், தேடல்கள் வழியா அவர் கடைசியா அடைஞ்ச அந்த அனுபவ ஞானம் வரைக்கும் அலசினோம். இதுல முக்கியமா தெரிய வர்றது, ஒவ்வொருத்தரும் அவங்கவங்க பாதையை தேடி கண்டுபிடிக்கணும். போதனைகளுக்கு ஒரு எல்லை இருக்கு. நேரடி அனுபவம், குறிப்பா அன்பு, துன்பம், அப்புறம் நல்லா கவனிச்சு கேக்குறது, லிசனிங், இது மூலமா வர்ற ஞானம்தான் உண்மையானதுன்னு புரியுது.
ஆமா, கடைசியில சித்தார்த்தன் அடையறது உலகத்தை விட்டு விலகி நிக்கிற ஒரு நிலை இல்ல. அதுக்கு பதிலா உலகத்தோட ஒரு ஆழமான அன்பான ஈடுபாடு. எல்லாத்துலயும் இருக்கிற அந்த ஒற்றுமைய பாக்குறது, நிகழ்கணத்துல இருக்கிற முழுமைய பாக்குறது, அவரோட முகத்துல இருக்கிற அந்த புன்னகை, அதுதான் இந்த நிறைவோட, இந்த ஞானத்தோட அடையாளம்.
சரி, இந்த விரிவான அலசலை கேட்ட உங்களுக்குள்ள ஒரு கேள்வி எழலாம். போதனைகளையும் கோட்பாடுகளையும் தாண்டி உங்க சொந்த வாழ்க்கை அனுபவங்கள் மூலமா நீங்க கத்துக்கிட்ட மிக முக்கியமான பாடம் எது? உங்க சொந்த தேடல்களை பத்தி, கண்டுபிடிப்புகளை பத்தி நீங்க யோசிக்கிறதுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பு. மீண்டும் அடுத்த அலசலில் சந்திக்கலாம்.